திமுக நாங்கள் விமர்சிச்சு பேசுவோம், அதிமுக விமர்சிச்சு பேசுவோம். நாங்கள் என்ன பேசுங்கிறத எப்படி நீங்க தீர்மானிப்பீங்க?
செருப்பு எடுத்து காட்டுவீங்க. பேசுறாரு, அது பேசலாமா?
அந்த பேச்சை வந்து அண்ணா திரும்ப பேசிருக்காங்களே. நான் என்ன சொல்றேன், அது எதிர்வினை. திரும்ப பேச கேட்கலையே, அது நீங்க சொல்லிட்டு போங்க.
யாரு பேசினாலும் தப்புங்க. சாட்டை துரைமுருகன் ஆபாசமே பேசலன்னு சொல்ல வரீங்களா?
பேசினா தவறு, யாரு பேசினா தவறு தான்.
இணையத்துல இருக்க எல்லாரும் திமுகவா?
திமுக கிட்ட காசு வாங்கிட்டு அவங்களுக்காக இயங்கக்கூடிய இணைய கூலிப்படை.
இப்ப நீங்க வந்து பிஜேபி கிட்ட காசு வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க, இப்ப அது உண்மையாயிடுமா?
அவங்க கொடுத்தாலும் வைக்கட்டும், நான் வைக்கிறேன்.
எல்லாரும் குற்றச்சாட்டு வைப்பாங்க.
ஏங்க
சாட்டை துரைமுருகன் பத்தி பேசணும்ல, அவரு திருச்சி சூர்யா கூட பேசுற ஒரு ஆடியோ வந்துச்சு.
ம் ம்
எங்களுக்கு நீங்க எதிரி இல்ல, எங்களுக்கு திமுக தான் எதிரின்னு அவரு சொல்ற ஆடியோ எல்லாம் இருக்குல்ல. அப்ப அது எதை உணர்த்துது?
ஆப்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ஆப்த ரெக்கார்டில் 1000 பேசலாம். பாஜக ஆதரவு எங்க இருக்கணுமா?
நீங்க எங்களுக்கு எதிரி இல்லைன்னு பேசுறாருங்க.
ஏங்க பேட்டியில் அதாவது
நான் கேக்குறது பதில் சொல்லுங்க.
அது நீங்க பேசுங்க, பேசாம போங்க, கருத்துக்கு போக சொல்லுங்க.
பிடிஆர் அந்த ஆடியோ இல்லைன்னு மறுத்தார்ல, எங்கேயாவது நாம் தமிழர் கட்சி இத்தனை ஆடியோ வந்துச்சு அது இல்லைன்னு மறுத்தீங்களா?
மறுத்தார்ல, எனக்கு புரியலைங்க. அதாவது நாங்க தனிப்பட்ட முறையில் அலைபேசியில் உரையாடுறோம்.
அப்ப பேசுறதால உண்மைன்னு ஒத்துக்கிறீங்களா?
ஒரு நிமிஷம், நீங்க ஜட்ஜ் எப்படி பண்ணுவீங்க? முதல்ல நான் என்ன கேட்கிறேன் கேளுங்க.
தாங்க கேக்குறேன்.
அதுக்கு முதன்மையா அங்க உடந்தையா இருந்து முழு வேலை பார்த்தது
அதுக்கு முன்னாடியே சாட்டை பேசின ஆடியோ எல்லாம் வந்திருக்குங்க. அப்ப அது யார் வெளியிட்டது?
நீங்க அதை கேளுங்க. அப்படி வந்தா அது கேளுங்க, நான் அதை பதில் சொல்றேன்.
அப்ப வெளியே ஒண்ணு பேசிட்டு உள்ள ஒண்ணு பேசுறாங்களா நாம் தமிழர்?
நீங்க அது அதிகார முறைகேடுன்னு பேசப்பட்டதுங்க.
அதை பத்தி கேட்கவே கூடாதுன்றீங்க.
ஏங்க எங்களுக்குள்ள முரண் இருக்கும், நாங்க வந்து பேசிக்குவோம், சண்டை போட்டுக்குவோம், சேர்ந்துக்குவோம். நாங்க அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கைகள்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு idumbavanam karthik அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீப காலமாக நாம் தமிழர் கட்சி சம்பந்தப்பட்ட ஆடியோக்கள் அதிகமா வெளியாகிட்டு இருக்கு. நீங்க வந்து போலீஸ் தான் அதை பண்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சீங்க. உங்க தலைவரே கூட வச்சிருந்தாரு. ஆனா அரசியல் ரீதியா நீங்க வைக்கிற விமர்சனங்களை தாண்டி இந்த ஆடியோ அரசியல் தான் அதிகமா பேசப்படுது, இல்லை அதிகமா பகிரப்படுது. இப்போ நீங்க வந்து மின்கட்டண உயர்வு எதிர்த்து போராட்டம் பண்ணீங்க, கள்ளச்சாராய மரணங்கள் எதிர்த்து போராட்டம் பண்ணீங்க. நீங்களே கூட மேடைகள்ல அதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அதிகமா சீமானே கூட பேசுறாரு அப்படின்ற கருத்துக்கள் வருது. எப்படி பாக்குறீங்க?
அதாவது திமுக அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு சகிப்புத்தன்மையற்ற அரசாக இன்னைக்கு உருவாகி கொண்டிருக்கு. பொதுவாக பாஜக தான் மாற்று கருத்தை ஏற்க மாட்டாங்க, ஜனநாயகத்தன்மையோட இயங்க மாட்டாங்க. ஆனால் திமுக தமிழ்நாட்டில் அப்படி இருக்கு. அதாவது இடிப்பாறை இல்லா ஏமாற மன்னன் கெடுப்பாறை நான் கெடும் அப்படின்னு வள்ளுவன் சொல்றாரு.
நீங்க ஆட்சிக்கு எதிராக போராட்டம் பண்றீங்கல்ல,
வர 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 வள்ளுவன் சொல்றோட பொருள் விளக்கம் என்னன்னா, அது ஐயா கருணாநிதியே சொல்றாங்க, குறையை உணர்த்துவோர் இல்லாத அரசு தானா கெடும் அப்படிங்கிறாங்க. மன்னராட்சி காலத்துல மன்னன் வந்து மக்கள்கிட்ட போய் வாக்கு கேட்கப்படுறதில்ல, செல்வாக்கு நிரூபிக்கணும் அவசியம் இல்லை, மக்கள் வந்து மன்னனை தேர்வு பண்றதில்லை. அந்த மன்னராட்சியிலேயே வந்து குற்றங்குறைகளை வந்து சுட்டி காட்டணுங்கிறார். ஆனா இது மக்களாட்சி, மக்களுக்கான ஆட்சி, எல்லாமே மக்கள் கொடுக்கறது தான். வரி செலுத்தி வாக்கு செலுத்தி மக்கள் தான் அந்த ஆட்சியை தீர்மானிக்கிறாங்க. சட்டமன்றம், பார்லிமன்றம், இங்கே நிதித்துறை, நீதித்துறை எல்லாமே மக்களுக்காகத்தான். ஆனா இந்த மக்கள் வந்து இந்த ஆட்சியை விரும்பலை, இல்லை இந்த ஆட்சி மீது மக்களுக்கு அதிருப்தி இருக்குன்னா அதை சொல்லக்கூடாது அப்படின்னு திமுக அரசு இன்னைக்கு கடிவாளம் போடுது. திமுகவை யார் விமர்சிக்கிறாங்களோ, யார் கேள்வி எழுப்புறாங்களோ, யார் வந்து அம்பலப்படுத்துறாங்களோ அவங்க எல்லாருமே குறி வச்சு ஏதாவது விதத்துல வந்து தாக்கப்படுறாங்க, அடக்குமுறைக்கு உள்ளாகுறாங்க, இல்லை வந்து அவதூறு பரப்பப்படுறாங்க. இப்படி தொடர்ச்சியாக நடக்குது.
12 மணி நேர வேலை அந்த திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட போது கூட்டணி கட்சியில எதிர்த்தாங்க, அரசு பின்வாங்கினாங்க.
ம் ம் ம்
இப்ப மின்கட்டண உயர்வு இருக்கலாம்,
ஒரு நிமிஷம். இதுல வந்து இந்த 12 மணி நேர வேலை மசோதா கொண்டு வந்தது திமுக அரசு கொண்டு வருது. போன ஆண்டுக்கு போன ஆண்டுன்னு நினைக்கிறேன். இந்த 12 மணி நேர வேலை மசோதாவை கூட்டணி கட்சி மட்டும் எதிர்த்துச்சா, தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த தரப்பை எதிர்த்தாங்களா?
ஒட்டுமொத்த தரப்பும் எதிர்த்தாங்க.
அதான் செய்தி. அங்க செய்தி என்னன்னா, ஒட்டுமொத்த தரப்பும் எதிர்த்த பிறகு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துங்கிறதுனால வேற வழி இல்லாம திரும்ப போறாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நான் வரேன்.
இல்ல நீங்க என்ன சொல்றீங்களா, போராடவே வழி இல்லை அப்படின்றீங்கல்ல?
இல்ல இங்க போராடுவதற்கு வழக்கமான அடையாள போராட்டம் தான். அந்த போராட்டங்கள் தான் இங்க நடக்குது. இது அதிமுக ஆட்சி நடந்துச்சு. இந்த வள்ளூர் கூட்டம், ஒரு நிமிஷம், வள்ளூர் கூட்டத்தையோ மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தையோ நடக்கிறது எல்லாமே அடையாள போராட்டங்கள் தான்.
இப்ப நாம் தமிழர் செய்யறது அடையாள போராட்டமா?
அது வந்து மக்கள்கிட்ட வந்து இந்த போராட்டத்தையே பத்த வைக்கிற போராட்டங்கள். அந்த மாதிரி போராட்டங்களை தான் பண்றோம். வெகு மக்கள் போராட்டமா மாறுறப்பதான் ஒரு ஆட்சியே வந்து ஆட்சி வந்து முடிவை மாற்றிக்கொள்கிற அளவுக்கு வரும். அந்த வெகுமக்கள் போராட்டம்னா வேளாண் சட்டத்திட்டங்களுக்கு எதிரான போராட்டம், ஜல்லிக்கட்டு போராட்டம், இங்கே சிஏவுக்கு எதிராக நடந்த தொடர்ச்சியான சாகிம்பார் கூட்டங்கள், இதுதான் தொடர்ச்சியான போராட்டம். மற்றபடி ஒரு நாள் அனுமதி வாங்கி பண்றது எல்லாமே அடையாள போராட்டங்கள் தான், அந்த கோரிக்கை வெளித்த போராட்டங்கள் தான். நான் என்ன சொல்றேன், திமுக எதிர்த்து பேசுறவங்க எல்லாமே குறிவைக்கப்பட்டு ஏதோ ஒரு காரணத்தால பழி வாங்கப்படுறாங்க. அண்ணன் சாட்டை துரைமுருகன் பேசினது வந்து அந்த பாட்டு பண்ணதுக்காக கைது இல்லை. இது வந்து இங்க சொல்லப்படுற வெளிப்பூச்சி காரணம். ஆனா உண்மையான காரணம் என்னன்னா, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள்ல 68 பேர் இறந்து போயிட்டாங்க இது வரைக்கும். அந்த மரணத்தின் போது தொடக்க நிலையில அந்த கண்ணுக்குட்டிங்கிற முதன்மை குற்றவாளி வீட்டுக்கு போய் அங்க ஒரு காணொலி காட்சி பதிவு பண்றாங்க. காணொலி காட்சி பதிவு பண்றப்ப இது கண்ணுக்குட்டி, இவருக்கும் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடர்பு இருக்கு, சாராய வியாபாரி ஸ்டாலின் அப்படின்னு பேசுறாரு.
அந்த வீடியோ என்ன இருக்குல்ல?
ஒரு நிமிஷம் இருக்கு, வர வர ஒரு இருக்கு வர வரேன்.
அந்த வீடியோ என்ன இருக்குல்ல யூடியூப்ல?
சாராய வியாபாரி ஸ்டாலின் பேசின உடனே அது அரசுக்கு கோபத்தை ஏற்படுத்துது.
சாட்டை துரைமுருகன் மட்டும் தான் அது பேசினாரா?
வர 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 சாராய வியாபாரி ஸ்டாலின் அவர் பேசினது சமூக வலைதளங்களில் தீயா பரவுது.
வேற யாருமே பேசலையா?
பரவுன பிறகு அவங்க குறி வைக்கிறாங்க எப்ப கைது பண்ணலாம்னு. குறி வச்சுட்டு விக்கிரவாண்டி தேர்தல் முடிஞ்ச உடனே அவரை கைது பண்றாங்க.
சரி,
அதுல வந்து சட்டத்தின்படி இங்க பாத்தீங்கன்னா, நான் வந்து ஒரு அவதூறான கருத்தை பேசுறேன் அப்படின்னா என் மேல நீங்க வழக்கு போடலாம். அந்த வழக்கு சிவில் கேஸாவோ கிரிமினல் கேஸாவோ இருக்கலாம். சிவில் கேஸா இருக்கிற பட்சத்துல நோட்டீஸ் அனுப்பி நான் வழக்கு நீதிமன்றத்தை எதிர்கொள்வேன். கிரிமினல் கேஸ்னா என்னை கைது பண்றது அந்த அளவுக்கு போகும். இதுல வந்து அவதூறா பேசியிருந்தாருன்னா நீங்க சிவில் கேஸே போதுமானது.
அவர் கைது செய்யப்படாம வெளியே வந்துட்டாரு.
வர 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 எங்க யாரு எப்படி வந்தாங்க? சிறைப்படுத்த முயற்சி பண்ணாங்க, நீதிபதி சிறைப்படுத்த மறுத்துட்டாரு. மொத செய்தி அங்க.
ஆமாங்க.
அப்புறம் அவர் வந்து அந்த பாடலுக்காக கைது செய்யப்படுறாருன்னா அது ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம். ஏன்னா பாட்டுங்கிறது அவர் இயற்றி பாடலை, யாரோ இயற்றினது, ஏற்கனவே இருந்தது, அதை மேற்கோள் காட்டி பாடுறாங்க.
ஆனா இல்ல நான் கேக்குறேன் இருங்க. சண்டாளுங்கிற வார்த்தையை வந்து எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவரே வந்து சண்டாளன் கூட இப்ப சொல்லக்கூடாதுன்ற மாதிரியான வீடியோக்கெல்லாம் பழைய வீடியோல பேசியிருக்கிறாரு.
ஒரு நிமிஷம்.
அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அந்த பாடல்ல சண்டாளங்கிற வார்த்தையை அவர் இட்டு நிரப்பலை, இன்னொரு வார்த்தை இருந்து அவர் இட்டு நிரப்பலை. அந்த பாடல் வரியே அவ்வாறு தான் அமைக்கப்படுது. நீங்க இன்னும் சொல்ல போனா சண்டாளங்கிற வார்த்தை வந்து எப்படி இங்க பயன்படுத்தப்படுது அப்படின்னா, வர முடிச்சிடறேன் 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 முடிச்சிடறேன்.
அந்த வார்த்தை தவறான வார்த்தைன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்றாருல, அதை கேக்குறேன்.
பொது சமூகத்தால எப்படி பயன்படுத்தப்படுதுன்னா, ஏமாற்றுக்காரன், ஒரு மோசடி பேர்வழி, ஒரு பித்தலாட்டக்காரன், இந்த பொருள்படம் தான் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுது. வர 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 இருங்க.
அப்படி இல்லைன்னு அவரே பேசியிருக்காருங்க.
இந்த வார்த்தையை 2013 வரைக்கும் ஐயா கருணாநிதி பயன்படுத்திருக்காங்க. சண்டாளத்தனத்தை அப்படின்னு அவரோட அறிக்கையில இந்த வார்த்தை இருக்கு. அதே போல அவரோட சிறுகதையில இந்த வர முடிச்சிடறேன், வர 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 இருங்க.
அவர் எழுதின படங்கள்லயே இருக்குங்க. நீங்க பேசிட்டீங்க அத.
பராசக்தியில இருக்கு, சிறுகதையில இருக்கு. அவர் பல இடங்களில் வார்த்தையை பயன்படுத்தாரு. பொது சமூகம் அந்த வார்த்தையை பயன்படுத்துது. முத்தமிழ் வித்தகர், முத்தமிழ் அறிஞன் சொல்லப்பட்ட ஐயா கருணாநிதி அவர்கள் 2013 வரைக்கும் இந்த சண்டாளங்கிற வார்த்தையை பயன்படுத்துறப்ப, இங்க வந்து பருத்தி வீரன்னு படம் வருது. அந்த படத்துல அண்ணன் அமீர் எடுத்த படம், அதுல வார்த்தை வருது. அதே போல இன்னொரு படம் வருது, அந்த படத்துல வந்து சண்டாளின் பாட்டு வருது. இவ்வளவு பேர் இந்த வார்த்தையை பயன்படுத்துறப்ப எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒரு மோசடிக்காரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி வர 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 அதுல அந்த பாட்டை பயன்படுத்துறப்ப எந்தவித உள்நோக்கம் இல்லாம அந்த பாட்டை அப்படியே தான் பாடுறோம்.
அது அப்படி இல்ல, சண்டாளன்னு இப்ப சொல்லக்கூடாதுன்னு சாட்டை துரைமுருகன் பேசியிருக்காரு, அதுக்கு பதில் கேக்குறேன் நானு.
அதை சாதி கொண்டு நம்ம பாடல. இவ்வளவு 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 ஆண்டுகளாக அந்த வார்த்தையை ஐயா கருணாநிதி பயன்படுத்துறப்ப, திரைப்படங்களை பயன்படுத்துறப்ப, அது உரையாடல்கள் வர்றப்ப, இடதுசாரி அமைப்புகளை சேர்ந்தவங்க பயன்படுத்துறப்ப எல்லாம் அது சாதியை குறிக்கக்கூடிய சொல்லுன்னு ஒருபோதும் யாரும் கேட்கல. ஆனா நாம் தமிழர் கட்சி அண்ணன் சாட்டை துரைமுருகன் நாங்கள் பயன்படுத்தின உடனே எப்படி கைது பண்ணலாம் பார்க்குறப்ப இந்த வார்த்தைக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிச்சு அந்த வார்த்தையை அதுக்கு முடி இப்போ போட்டாங்கல்ல, அரசாணையமா போட்டாங்கல்ல, இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு அதுக்கு முடி போட்டிருக்காங்களா? போடல. இல்லை, எல்லாரும் பயன்படுத்தாங்கல்ல, படத்துல பாட்டு வந்துச்சுல்ல. அப்போ இந்த பாட்டு வந்தோடனே இந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு சாதியை உள்நோக்கம் கற்பிச்சு வன்கொடுமை தலைச்சத்துக்களை எது
சரி, அந்த பாட்டு பாட வேண்டிய அவசியம் என்னங்க? விக்கிரவாண்டி தேர்தலில் ஓட்டு கேக்குறீங்க, அந்த பாட்டுக்கான அவசியம் என்ன இருக்கு?
விக்கிரவாண்டி தேர்தலில் இதுதான் பேசணும் ஏதாவது சட்டம் இருக்கா? திமுக நாங்கள் விமர்சிச்சு பேசுவோம், அதிமுக விமர்சிச்சு பேசுவோம், சூழலியல் அரசியல் பேசுவோம், இயற்கை விவசாயத்தை பேசுவோம், உணவு அரசியலை பேசுவோம், எல்லாத்தையும் பேசுவோம். நாங்கள் என்ன பேசுங்கிறது எப்படி நீங்கள் தீர்மானிப்பீங்க?
செருப்பு எடுத்து காட்டுவீங்க.
செருப்படுத்து எங்க கட்டினாங்க? எப்ப?
உங்க தலைவர் காட்டினாரு.
நான் கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்றேன்.
அதாவது அண்ணன் திருமா இருக்கிறாங்க, அண்ணா திருமாவை நோக்கி ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, நீங்க என்ன திமுக காரர் மாதிரி பேசுறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அண்ணன் திருமா வந்து வழக்கத்துக்கு மாறாக அவ்வளவு சீற்றம் கொள்றாரு, கோபம் கொள்றாரு. எப்படி என்ன அப்படி பார்த்து பேசலாம் அப்படின்னு. திமுகவோட அண்ணன் திருமா வந்து உடன்படுறாங்க, கூட்டணியில் இருக்காங்க, திமுக கொண்டாடுறாங்க. இருந்த போதிலும் தன்னை ஒரு திமுக காரன் சொல்றப்ப அண்ணா திருமாவுக்கு கோபம் வருது. ஆனா நாங்க பாரதிய ஜனதாவை முழுக்க முழுக்க எதிர்த்து நிற்கிறோம், கடுமையா எதிர்க்கிறோம். 2014 வந்து மோடி பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட போது நாம் தமிழர் கட்சி மிக கடுமையான எதிர்ப்புகளை வெளிப்படுத்துச்சு. இப்படி இந்த 10 ஆண்டுகளாக பாஜக ஆட்சி இருக்கிறப்பெல்லாம் பாஜகவோட சட்டங்கள், திட்டங்கள், கொடுங்கோல் நடவடிக்கைகள் எல்லாத்தையும் எதிர்க்கிறோம். எங்களுக்கு வந்து சங்கி அப்படின்னு முத்திரை குத்துனா சங்கிங்கிற முத்திரை, ஒரு நிமிஷம், சங்கிங்கிற முத்திரையை இழிவா பாக்குறோம்.
அது இல்லைன்னு சொல்லுங்க.
அப்புறம் கோட்டை ஒரு சீற்றம் வருது, ஒரு கோபம் வருது.
எல்லாமே உணர்ச்சி வயப்பட்டு, எல்லாமே கோவச்சீற்றம், அப்படிதானா?
ஏங்க அந்த இடத்துல என்ன என்ன இது நான் பேசணும்?
எது வேணா பேசலாமா? உங்க கட்சி தலைவர் சமீப செருப்பு எடுத்து காட்டுறது மட்டும் இல்ல, சமீபமான கூட்டத்துல பேசுறாரு, அது பேசலாமா?
அந்த பேச்சை வந்து அண்ணா திருமா பேசியிருக்காங்களே, எடுத்துக்காட்டா
சரி, அது பேசலாமா? திரும்ப பேசினாலும் தப்புங்க.
நான் என்ன சொல்றேன், அது எதிர்வினை. திருமா பேசுறேன்னு கேட்கலையே, அது நீங்க சொல்லிட்டு போங்க, எதிர்வினை அவ்வளவுதான்.
யாரு பேசினாலும் தப்புங்க.
நீங்க என்ன பேசணும்னா, ஒரு கட்சியை ஒடுக்குவதற்கு அவதூறு பரப்புரை மேற்கொள்றப்ப எதிர்வினை வார்த்தை வர செய்யும். ஐயா பெரியார் அவர்கள் பேசுறப்ப சூத்திரங்கிற அந்த வார்த்தையை மொழியாக்கம் பண்ணி பேசலையா? அண்ணாவை பத்தி பேசுறப்ப இந்த பசங்க அப்படின்னு சொன்ன உடனே நாங்க அவரை தந்தைன்னு சொல்றோம், அவர் எங்களை இப்படி சொல்றாருன்னு சொல்லி அண்ணா பதிலடி கொடுக்கலையா?
அது பேசலாங்கிறீங்க.
எதிர்வினை தவிர்க்க முடியாது. அவ்வளவு அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் திமுகவுக்கான எதிர்வினை.
யாருக்கான எதிர்வினை அது?
இன்னும் சொல்ல போனா ஒரு நிமிஷம், இன்னும் தெளிவா சொல்றேனே, அந்த வார்த்தையை அவர் திட்டுற மாதிரி கூட வசவு சொல்லா கூட அந்த இடத்துல பயன்படுத்தல. நீ அலைபேசி எல்லாம் ஒட்டு கேட்கிற, அலைபேசி எடுத்து இருக்கக்கூடிய ஒலி நாடாக்கள் எடுத்து வெளில போடுற, ஏன் அலைபேசி எடுத்தா இந்த மாதிரி தான் இருக்குங்கிறது. இதே அண்ணா திருமா 2017 ஒரு உள்ளரங்கு கூட்டத்தை இதே வார்த்தைகளை பொதுக்கூட்ட மேடையில பேசுறாரு. பேசுறப்ப இந்த தமிழ் சமூகம், இந்த இடதுசாரிகள், முற்போக்குவாதிகள், ஜனநாயகவாதிகள் எப்படி பொதுக்கூட்ட மேடையில சொல்லலாம்னு கேட்கலையே. நீங்க ஒரு நிமிஷம் இருங்க, சண்டாளங்கிற வார்த்தையை வந்து ஐயா கருணாநிதி பயன்படுத்தலாம், யாருக்கும் கோபம் வராது, யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க. பரதேசி பண்டாரம்னு பேசலாம், பண்டாரம்னா சாதி, அதை ஐயா கருணாநிதி பேசலாம், கோவப்பட மாட்டீங்க. அண்ணா திருமாவளவன் மேடையில் எடுத்து பேசலாம், கோவப்பட மாட்டீங்க. இங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியின் தலைமை நிலைய பேச்சாளராக திமுக இருக்காரு. அவர் எந்த வார்த்தைக்காக அறியப்படுறாரு? எந்த வார்த்தையை பேசினாரு?
அவர் தான் உள்ள போயிட்டு வந்தாரு.
எங்க இருக்காரு இப்ப?
எந்த வார்த்தைக்காக போயிட்டு வந்தாரு?
கெட்ட வார்த்தை, கெட்ட வார்த்தை பேசினாரு.
ஆமா, அதுக்குதான் கைது பண்ணாங்க.
அவர் ஏன் கைது பண்ண வர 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சாட்டை துரைமுருகனை கைது பண்ணாங்கன்னு சொல்றீங்கல்ல, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் கைது பண்ணாங்க.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை கைது பண்ணது அவர் கெட்ட வார்த்தை பேசினாருக்காக மட்டும் இல்ல, ஆளுநரை பேசிட்டாரு. ஆளுநரை பேசின உடனே ஒரு வழி இல்லாம அரசியல் நெருக்கடி காரணமா கைது பண்ணாங்க. அதுக்கு பிறகு கெட்ட வார்த்தை அவர் பேசலையா? ஆபாசமா பேசலையா? அதெல்லாம் பேசிதான் இருக்காரு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோட பாணியே அதுதான், சைதை சாதிக்கோட பாணியே அதுதான். அந்த பேச்சுக்களை எல்லாம் ஊக்குவிக்குது. திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள், திமுகவை சேர்ந்த எத்தனை பேர் ஆபாசமா பேசுறாங்க? நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த எங்கள் நிர்வாகிகளை, பெண் நிர்வாகிகளை ஆபாசமா பேசினா நடவடிக்கை எடுங்க, வழக்கு போடுங்க.
நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த யாரும் ஆபாசமா பேசலையா?
அதே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அது ஆபாசம் என்ன பேசினாரு?
அதான் சாட்டை துரைமுருகனை கைது பண்றாங்க.
அவர் வீடியோ எல்லாம் எடுத்து பாருங்க, ஏகப்பட்டது பேசியிருக்காரு.
என்ன ஆபாசம்? இப்ப என்ன ஆபாசம்? அந்த மேடை என்ன ஆபாசம் பேசினாரு?
அந்த மேடையை விடுங்க.
ஏங்க இப்ப எதுக்குங்க கைது பண்ணீங்க அவரை?
சாட்டை துரைமுருகன் ஆபாசமே பேசலன்னு சொல்ல வரீங்களா?
பேசினா தவறு, யாரு பேசினா தவறு தான். நீங்க என்னன்னா திமுகவை சேர்ந்த திமுகவை ஆதரிக்கக்கூடிய இணைய கூலிப்படை நான் எடுத்து காட்டுறேன். எவ்வளவு ஆபாசமா, எவ்வளவு தனிநபர் தாக்குது, எவ்வளவு வரசம், எவ்வளவு வைக்கிறோம்.
ஏங்க இணையத்துல இருக்க எல்லாரும் திமுகவா?
அவங்க திமுக இல்ல,
உறுப்பினரா? கட்சியில இருக்காங்களா? பொறுப்புல இருக்காங்களா?
திமுகவோட இணைய கூலிப்படைன்னு பயன்படுத்துறேன்.
பொறுப்புல இருக்காங்களா?
திமுக கிட்ட காசு வாங்கிட்டு அவங்களுக்காக இயங்கக்கூடிய இணைய கூலிப்படை
காசு வாங்கிட்டா நீங்க பாத்தீங்களா?
தெரியுங்க. நான் வெளிப்படை ஏங்க நான் எல்லாத்தையும் உடச்சு பேசணுமா?
எப்படி தெரியும்? இப்ப நீங்க வந்து பிஜேபி கிட்ட காசு வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க, இப்ப அது உண்மையாயிடுமா?
அவங்க குற்றச்சாட்டு வைக்கட்டும், நான் வைக்கிறேன்.
எல்லாரும் குற்றச்சாட்டு வைப்பாங்க.
ஏங்க நீங்க சொல்லுங்க, இங்க இருக்கக்கூடிய திமுகவுக்கு இயங்கக்கூடிய இணைய கூலிப்படை காசு வாங்கலன்னு சொல்லுங்க. நீங்க இல்லைன்னு சொல்லுங்க, மறுங்க.
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
உங்களுக்கு தெரியாதுல்ல, கேட்டு தெரிஞ்சுங்க, கேட்டு தெரிஞ்சுங்க.
யார்கிட்ட எப்ப காசு வாங்கினா சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏங்க எப்ப வாங்கினாங்க, எங்கே வாங்கினாங்கன்னு அதை எடுத்து வர முடியாது. ஊருக்கே தெரியுங்க, ஊர் அறிஞ்ச உண்மைங்க.
நான் அதான் கேட்கிறேன். இப்ப நீங்க பிஜேபி கிட்ட காசு வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல, பிஜேபி கிட்ட காசு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஏங்க ஒரு நிமிஷம் இருக்கேன், யார்கிட்ட என்ன காசு வாங்கணும்? நான் என்ன சொல்றேன்னா, ஒரு நிமிஷம் நான் முகம் சொல்றேன், ஒரு நிமிஷம்.
இப்ப அதெல்லாம் உண்மையாயிடுமா? யார் வேணா எது வேணா சொல்லாங்க.
அதாவது நான் சொல்றதுக்கு முகாந்திரம் இருக்கு. அவன் திமுகவுக்காக எழுதுறான், திமுக விமர்சிக்கிறவங்களை அவன் அச்சுறுத்துறான், தனிநபர் தாக்கல் கொடுக்குறான், அவதூறு பரப்புறான், முகாந்திரம் இருக்கு. நாங்க பிஜேபி காசு வாங்கிட்டீங்கன்னு வாங்கிட்டு தான் சொல்றாங்கன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு முகாந்திரம்னா எந்த இடத்துல பிஜேபி ஆதரிச்சோன்னு சொல்லுங்க. பாஜக எந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி ஆதரிச்சு சொல்லுங்க
பாஜகவும் தான் நீங்க வந்து மனிதகுல எதிரின்னு சொல்றீங்களே,
சொல்லுங்க. இப்ப பாஜக கிட்ட காசு வாங்கிட்டா பாஜக திட்டுவோமா ஆதரிப்போமா? ஆதரிப்போம்ல. பாஜக எந்த இடத்துல ஆதரிச்சுன்னு சொல்லுங்க.
பிஜேபியை நீங்க ஆதரிக்கலையே தேர்தல்ல.
அப்ப பிஜேபி பிடி நாங்க இல்லை இல்ல.
இல்ல ஓட்டை பிரிக்கிறீங்கன்றதான பிரச்சனை.
ஓட்டு யாருக்கும் சொத்தா? யாரும் அப்பா வீட்டு சொத்தா? ஓட்டை பிரிக்கிறாங்கன்னா அது எப்படி சொல்ல முடியும்? இப்ப கேரளாவில் வந்து இப்ப கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் தனித்தனியாக போட்டிட்டு தான், தனித்தனியாக போட்டிட்டதால தான் கேரளாவில் ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் கேரளாவில் பாஜக கிடைச்சிச்சு.
பிஜேபிக்கு உதவி செய்றீங்க.
அப்ப கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் பாஜக கொலைச்சிதா அப்படி எடுத்துக்கலாமா?
புரியல.
கேரளாவில் ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் பெற்றிருக்காங்களா? அங்கே காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் கூட்டணியில் இல்லையா? தனிச்சு போட்டி போடுறாங்களா? அவங்க ஒரே பக்கம் இருந்தா அந்த தருண் கோபியா அந்த நடிகர் வெற்றி பெற்றுப்பாரா? சுரேஷ் கோபி வெற்றி பெற்றுப்பாரா?
சுரேஷ் கோபி
அப்ப இவங்க பிரிஞ்சுனதுனால தான் அவங்க சாதகம் அமைஞ்சிருச்சு.
சரி.
அப்ப அங்க பிரிஞ்சு நின்று காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் பிரிஞ்சு நின்று பாஜக உதவி பண்றாங்க, ஓட்டை பிரிக்காங்க நான் சொல்லலாமா? சரியா இருக்குமா?
இல்ல ஓட்டு நீங்க அது உங்க உரிமை. நீங்க எலெக்ஷன்ல தேர்தல் நிக்கிறீங்க, நீங்க பிரச்சாரம் பண்றீங்க, எல்லாம் செய்றீங்க. ஆனா மறைமுகமா இவங்க பாஜக ஆதரவோட தான் இருக்கிறாங்க.
எந்த இடத்துல ஆரம்பிச்சோம் சொல்லுங்க. நான் வந்து சொல்றேங்க, பாரதிய ஜனதாவோட திமுக உடன்படுற 100 புள்ளியை சொல்றேன், 100 இடங்களை சொல்றேன்.
சரி.
பாரதிய ஜனதா ராமர் ராஜ்யம்னு பேசுவாங்களா?
ராமர் கோயில்னு பேசுவாங்களா? இங்க அயோத்தியை உள்ளடக்கிய பைசாபாத் பாராளுமன்ற தொகுதியில சமாஜ்வாடி வெற்றி பெற்ற பிறகு ஜெய் ஸ்ரீராம் என்று முழங்கிய மோடி ஜெய் ஸ்ரீராம்ங்கிறத மாத்திட்டு ஜெய் ஜெகநாதர்ன்ட்டாரு. பாரதிய ஜனதாவே ராமருங்கிற அரசியலை கைவிட்டாங்களா? குறைச்சிட்டாங்களா? இங்க திராவிட மாடலாட்சியோட முன்னோடியே ராமர் தான். சொன்னது யாரு?
ஸ்டாலின் சொன்னாரா?
அவர் யாரு? ரகுபதி யாரு?
ரகுபதி அமைச்சரா இருக்காரு.
அவர் கருத்து கட்சியும் கருத்து இல்லையா? யார் சொன்னா ஏத்துக்குவீங்க? திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த அமைச்சருங்க, அமைச்சர் ரகுபதி, அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் முன்னோடியே ராமர் தான். இந்த கருத்தை இருக்கிறீங்களா நீங்க? நான் இப்படி கூட வச்சுக்கிறேன், அவர் அதிமுக வந்தவர், அந்த தாக்கத்துல பேசான்னு கூட வச்சுக்கிறேன். அந்த கருத்தை போன மாசம் பேசினார். இது வரைக்கும் திமுக தலைமையே மறுக்கல, திமுக தலைமை மறுக்கல, அதை கண்டிக்கல, சுட்டி காட்டல. அதுக்கு பிறகு ரகுபதி பேசுறப்ப கூட அந்த மேடை மயக்கத்துல நான் கம்பன் பண்பாட்டு கழக நிகழ்வு நடந்துக்கிட்டேன், அந்த மேடை மயக்கத்துல இவ்வாறு பேசிட்டேன், அந்த கருத்தை நான் திரும்ப பெறணும்னு எங்கேயும் பேசலையே.
இன்னொரு விஷயம் நீங்க சொன்னீங்க, நீங்க
இல்ல இதை சொல்லுங்க, இப்ப யாரு பாஜக ஆதரவா பேசுறா?
இல்ல நான் கேக்குறேன்.
சம்பூகனை கொன்ன ராம, கற்பிணியான சீதையை காட்டுக்கு அனுப்புன இந்த தீக்குள்ள இறக்கின ராம எப்படி சமூக நீதி பாதுகாவலராக மாறினாரு? அதுவும் பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் அம்பேத்கருக்கும் ராமர் முன்னோடியா அப்படின்னு ஏன் கேட்கல? இது சங்கீத்தனமா இல்லையா?
அவர் பேசுற சங்கீதனம் தான், நான் ஒத்துக்கிறேன்.
அதை ஏன் திமுக தலைமை கண்டிக்கல?
கண்டிச்சிருப்பாங்க.
கண்டிச்சிருப்பாங்களா?
நான் கேக்குறேன் இருங்க,
இல்ல இல்ல நீங்க விடுங்க, எப்ப கண்டிச்சாங்க சொல்லணும், எப்ப கண்டிச்சாங்க?
அது எனக்கு தெரியாது.
அப்புறம் கண்டிச்சிருப்பாங்கிறீங்க.
நீங்க அவர் ரகுபதி கிட்ட கேளுங்க ஒரு நிமிஷம்.
ஏங்க கண்டிச்சிருப்பாங்கிறீங்களே, எப்ப கண்டிச்சாங்க?
நான் சொல்றது ரகுபதி அவர் சொன்ன கருத்து.
கண்டிச்சாங்களா இல்லையா? திமுக தலைமை கண்டிச்சா?
நீங்க திமுகவை கேளுங்க.
ஏங்க இப்ப உங்கள் இல்ல இல்ல நீங்க வர அந்த செய்திக்கு வருவோம்.
நான் முதல்ல என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இந்த நீங்க இப்ப கண்டிச்ச மாதிரி ஏதாவது செய்தி பாத்தீங்களா?
நான் பார்க்கல.
அப்புறம் கண்டிக்கலங்க.
சரி, இப்ப நீங்க சொன்னீங்க பாஜகவுக்காக நாங்க எங்க செயல்பட்டோம், எங்க பண்ணோம்னு. சாட்டை துரைமுருகன் பத்தி பேசணும்ல. அவரு திருச்சி சூர்யா கூட பேசுற ஒரு ஆடியோ வந்துச்சு. எங்களுக்கு நீங்க எதிரி இல்ல, எங்களுக்கு திமுக தான் எதிரின்னு அவரு சொல்ற ஆடியோ எல்லாம் இருக்குல்ல. அப்ப அது எதை உணர்த்துது?
ஆப்த ஒரு நிமிஷம் ஆப்த ரெக்கார்ட்ல 1000 பேசலாம். இந்த ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் வர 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 இருங்க. அது எங்கேயாவது செயல்பட பெற்றிருக்கா? பாஜக ஆதரவு எங்கேயாவது இருக்கணுமா? ஏங்கிருக்கமா எங்கேயாவது?
நீங்க எங்களுக்கு எதிரி இல்லைன்னு பேசுறாருங்க.
ஏங்க பேட்டியில, அதாவது ஒரு பேட்டியிலேயோ ஒரு நேர்காணலையோ பேச வச்சு சொல்ல முடியும். ஆப்த ரெக்கார்ட்ல பேசலாம், அலைபேசியில பேசலாம்.
நம்ம ரெண்டு பேருக்கும் திமுக தானே எதிரின்றாரு.
எது அதாவதுங்க, தனிப்பட்ட அலைபேசியில அவங்கள சமாதானப்படுத்த கூட சும்மா ஒப்பு கூட வேணா பேசலாம். செயல்பாட்டில் எங்கேயாவது வச்சிருக்கா? எங்கேயாவது பேசிருக்கோமா? எங்கேயாவது எங்க செயல்பாடுகள்ல மேடைகள்ல பாஜக ஆதரவு நடந்திருக்கோமா? அதை சொல்லுங்க. இப்ப பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனோட ஒளிநாடன்னு ஒன்று வந்துச்சு. 30,000 கோடியை வந்து சபரீசனும் உதயநிதி கொள்ளடிச்சதா அதுல அவர் பேசுனா வருது.
அதை வச்சு நீ கேள்வி வைப்பீங்களா?
அத வந்து அவர் சொல்றாரு நான் பேசல அப்படின்லாம் அவர் மறுத்து பேசினாரு. ஆனா இந்த ஆடியோவை, இத்தனை ஆடியோ வந்துச்சு, ஒரு ஆடியோவை நீங்க மறுத்து பேசுனீங்களா?
அதாவது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். சவுக்கு சங்கர் மீது வழக்கு பல வழக்கு போட்டாங்க, 7 வழக்கு போட்டுருக்காங்க. அந்த 7 வழக்குல பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் போல ஒரு ஒளிநாடாவை திருச்சி வெளியிட்டாருன்னு ஏதாவது வழக்கு போட்டிருக்காங்களா?
இல்ல.
வழக்கு போட்டிருக்காங்களா?
பிடிஆர் சொன்னாரு.
அதாங்க நான் என்ன கேட்கிறேன், இப்போ ஒரு நிமிஷம்.
பிடிஆர் சொன்னாரு,
அப்ப பிடிஆர் அவர் பேசல, நான் வாதத்தை கூட ஏத்துக்கிறேன். அப்ப அது போலி இல்ல இல்ல வர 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 இருங்க, வர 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 இருங்க.
பேசல, அது எனக்கு தெரியாது. பிடிஆர் சொன்னதை நான் சொல்றேன்.
அது போலி ஆடியோன்னு வச்சுக்குவோம், போலியான சித்தரிக்கப்பட்டதுன்னு வச்சுக்குவோம். சித்தரிக்கப்பட்டதுக்கு அதுக்கு சவுக்கு சங்கர் மேல 7 வழக்கு போட்டாங்கல்ல, அது நீங்க பேசுங்க பேசாம போங்க, கருத்துக்கு போக சொல்லுங்க.
நான் கேக்குறது பதில் சொல்லுங்க. பிடிஆர் அந்த ஆடியோ இல்லைன்னு மறுத்தார்ல, எங்கேயாவது நாம் தமிழர் கட்சி இத்தனை ஆடியோ வந்துச்சு அது இல்லைன்னு மறுத்தீங்களா?
மறுத்தார்ல, எனக்கு புரியலைங்க. அதாவது நாங்க தனிப்பட்ட முறையில் அலைபேசியில் உரையாடுறோம். உங்க அலைபேசி எடுத்தா தனிப்பட்ட வாட்ஸ்அப் உரையாடல் இருக்கும். இந்த உரையாடலை உங்களை வந்து ஒரு போலியான ஒரு வழக்கில் போட்டு கைது பண்ணி உங்க அலைபேசி உள்ள உரையாடலை பூரா எடுத்து சமூக வலைதளங்களை விட்டா இது எவ்வளவு பெரிய அதிகார முறைகேடு?
அப்ப பேசுனதால உண்மைன்னு ஒத்துக்கிறீங்களா?
ஒரு நிமிஷம், நீங்க ஜட்ஜ் எப்படி பண்ணுவீங்க? முதல்ல நான் என்ன கேட்கிறேன், பெகாசஸுக்கு தான் அந்த நாட்டில் பொங்கி எழுந்தாங்க ஜனநாயகவாதிகள், முற்போக்குவாதிகள். அதே போல ஒட்டுக்கேட்பு காரத்துக்கு தான் பொங்கி எழுந்தாங்க. சவுக்கு சங்கரை பேசுறப்ப கூட அவர் வந்து ஒட்டு கேட்டாரு அப்படிலாம் சொல்றாங்க. இந்த ஒட்டு கேட்பும் இந்த பெகாசஸும் தனி உரிமைக்கு எதிரானது, பிரைவேசிக்கு எதிரானதுன்னா வாட்ஸ்அப்ல உள்ள தனிப்பட்ட உரையாடலை எடுத்து வெளியிடத்துக்கு யாருங்க உரிமை இருக்கு?
யாருக்கும் உரிமை இல்ல. யார் யார் செய்யறாங்க அதை?
விட்டது யாருங்க? யார் செஞ்சா? திமுக அரசு.
திமுக அரசா? நீங்க வழக்கு போடலாமே, நீங்க நீதிமன்றத்துல ஃபைட் பண்ணலாமே.
அப்ப உத்தரப்பிரதேச மாநில அரசுன்னு சொல்லலாமா? ஒரு நிமிஷம். அதாவது அந்த வேலை நடக்குது. ஆனா அது ஏங்க வழக்கு போடுறது யாருக்குங்க சொல்ல முடியும்?
எங்க எப்ப நடக்குது?
வழக்கு யாருங்க போடணும்?
நீங்க தான் போடணும்.
வழக்கு காவல்துறை போடணுங்க. நாங்க புகார் கொடுத்தா வழக்கு எடுக்கணும்ல, எடுக்க மாட்டாங்க என்ன பண்றது?
ஆமா ஆமா, புகார் கொடுத்தீங்களா?
நீ கொடுத்துருக்கோங்க. நீங்க கேளுங்க, அந்த ஒளிநாடாக்கள் வெளில வருது. வந்த பிறகு சென்னையில இங்க இருக்கக்கூடிய காவல் உயர் அதிகாரிகள்கிட்ட போய் நாங்க இது போல அலைபேசியில் உள்ள உரையாடலை வந்து முறைகேடாக எடுத்து வெளில வர்றாங்க, சமூக வலைதளங்களை பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி நாங்க புகார் கொடுத்துட்டோம். அதுக்கும் பிறகும் நடவடிக்கை எடுக்கப்படலை. தனிப்பட்ட எங்களோட உரையாடல் வந்து எங்களோட அனுமதி இல்லாமல் ஒப்புதல் இல்லாமல் சமூக வலைதளங்களை பரப்புறாங்க, இது குற்றம்னு சொல்றோம். இதை பொது சமூகம் இதை கண்டிக்காம இதை கேள்வி கேட்காம அந்த ஆடியோ வச்சு ஜட்ஜ் பண்ணுவீங்கன்னா அது இப்படி பேசலாமா அப்படி பேசலாமா? ஆடியோ வெளியிட என்னங்க உரிமை இருக்கு?
அப்படி ஜட்ஜ் பண்றல.
இது சரியா தப்பா?
ஆனா அந்த ஆடியோவுக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்ல, சம்பந்தம் இல்ல அப்படிலாம் நீங்க பேசவே இல்லையே.
நான் ஒரே ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், அதை நான் பேசணும்னு அவசியம் இல்லை. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ஒரு நிமிஷம்.
நீங்க ஒத்துக்கிறீங்க அப்ப எல்லாத்தையும்?
அலைபேசியை வந்து காவல்துறை பறிமுதல் பண்ணுது. நான் 2018 அதிமுக ஆட்சியில் கைது செய்யப்படுறேன். கைது செய்யப்படுறப்ப என் அலைபேசி கையில இருந்த அந்த இது போல இந்த கடியாரம், இந்த கை காப்பு, இடைவாறு எல்லாத்தையும் பறிச்சுக்கிறாங்க.
அப்ப ஆடியோலாம் வந்துச்சா?
ஒரு நிமிஷங்க, பறிச்சுக்கிட்டு அவங்க வாங்கிக்கிறாங்க. வாங்கி ஒரு பையில போட்டு வச்சிடறாங்க. நான் 68 நாள் கழிச்சு விடுதலையான வந்த பிறகு ஒரு கையெழுத்தை போட்டு திரும்ப போட்டுக்கிறேன். இப்போ என்னன்னா அவர் கைது செய்யப்படுறாருன்னா அலைபேசியும் வாங்கிக்கலாம், வாங்கி ஒரு இடத்துல பத்திரமா வச்சிடணும். இங்க என்னன்னா அவர் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்படுறாரு. ஆனா அலைபேசி கொடுக்க மறுக்கிறீங்க. கேட்டா நாங்க வந்து வழக்குல சத்துட்டோங்கிறீங்க. வழக்குங்கிறது மேடையில பேசுனதுக்கு.
மேடையில பேசுறதுக்கு எதுக்கு நீங்க வழக்க அலைபேசி சேர்க்கணும்? சேர்க்க வேண்டிய அவசியம் என்ன? அலைபேசி சேர்த்துட்டு அலைபேசி இருக்கக்கூடிய ஒளிநாடாக்கள் எடுத்து இந்த திமுகவுக்காக இயங்குறாங்கன்னு சொன்னால அவங்கள்ட்ட கொடுத்து கொடுத்து சமூக வலைதளங்களை போட வச்சது. இதுக்கு முழு
இல்ல உங்க போன்ல இருந்து எடுத்துங்க ஆடியோ எடுத்தாங்களா?
அண்ணன் சாட்டை துரைமுருகனோட அலைபேசியிலிருந்து கேளுங்க.
அதான் கேக்குறேன்.
அதுக்கு முதன்மையா அங்க உடந்தையா இருந்து முழு வேலை பார்த்தது
அதுக்கு முன்னாடியே சாட்டை பேசின ஆடியோ எல்லாம் வந்திருக்குங்க. அப்ப அது யார் வெளியிட்டது?
நீங்க அதை கேளுங்க. அப்படி வந்தா அது கேளுங்க, நான் பதில் சொல்றேன். இந்த ஒளிநாடாக்கள் எங்க இருந்துச்சு?
அதுக்கு முன்னாடியே வந்திருக்கா இல்லையா?
இதுல முதமே இதை முதமே நீங்க எந்த ஆடியோ
அதை யார் வெளியிட்டது? திருச்சி சூர்யா கிட்ட பேசலாம் வந்துச்சுல்ல,
அதை யார் ரெக்கார்ட் பண்ணி போட்டது?
யார் வெளியிட்டது? திருச்சி சூர்யா தான் வெளியிட்டாரு.
அவர்கிட்ட பேசுறதை அவர் ரெக்கார்ட் பண்ணி போடுறாரு, விட்டுருங்க.
சரி, மத்த ஆடியோலாம் அவர் தான் போடுறாரு.
அங்க தெரிஞ்சிச்சு. இப்ப
நான் ஆடியோலாம் வச்சிருக்கேங்கிறாரு.
அவர் ஏங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரே ஒரே நிமிஷம்.
அவர் வந்து சாட்டை துரைமுருகன் மட்டும் சொல்லல, அவர் வந்து பிஜேபி ஆட்களோட ஆடியோ இருக்கு.
உங்க மனசாட்சி சொல்லுங்க. அந்த வாட்ஸ்அப் உரையாடல் அண்ணன் சாட்டை துரைமுருகன் இருந்து அவரோட அலைபேசி வந்து எடுக்கப்பட்டு சமூக வலைதளங்கள்ல காவல்துறை கொடுத்து வெளியிலன்னு சொல்லுங்க. இந்த நிமிஷம் உங்க மனசாட்சி சொல்லுங்க.
என்ன ஆதாரம் இருக்கு?
அலைபேசி காவல்துறை கட்டுப்பாட்டுல இருக்குங்க. அலைபேசி காவல்துறை கட்டுப்பாட்டுல இருக்கு. திருச்சி இருக்கக்கூடிய எஸ்பி வருண்குமார் அவர் சுய விருப்பத்தின் பேரில் இந்த வேலை செய்றாரு. அவருக்கு இந்த ஓன் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அவருக்கு. அப்ப இந்த ஒரு முறைகேட்டை செய்றாரு. அவர் வெளிப்படையா ட்விட்டர் தளத்தை காட்டிக்கிறார். அதை திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். யாரை சொல்றாரு? நம்மளை தான்.
அப்ப வெளியே ஒண்ணு பேசிட்டு உள்ள ஒண்ணு பேசுறாங்களா நாம் தமிழர்?
நீங்க அதை அதிகார முறைகேடுன்னு பேச மாட்டேங்கிறீங்க.
அதை பத்தி கேட்கவே கூடாதுன்றீங்க.
ஏங்க எங்களுக்குள்ள முரண் இருக்கும், நாங்க வந்து பேசிக்குவோம், சண்டை போட்டுக்குவோம், சேர்ந்துக்குவோம். நாங்க அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கச்சிகள், எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும். எங்க நாம் தமிழர் கட்சி தரப்புலேருந்து வந்து இவ்வாறு பேசிட்டாங்க அப்படின்னு யாராவது உங்கள்கிட்ட புகாரிட்டாங்களா? இன்னைக்கு அக்கா காளியம்மாக்காளுக்காக வந்து நாங்க பேசுவோம்னு பேசுறீங்களே, இதே திமுக ஆட்சி காலத்துல திருவாரூர் மாவட்டம் சித்தமல்லியில ஒரு பொதுக்கூட்டம், நானும் அக்கா காளியம்மாளும் பேசுறோம். அந்த பொதுக்கூட்டத்துல மேடையில் இருந்த அக்கா காளியம்மாளை நோக்கி திமுகவை சேர்ந்த ஆளு மது போத்தல வீசுறான். மது போத்தல வீசினோம்னா மேடையில் காட்டினாங்க, பாருங்க தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி என்ன மாதிரி இருக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு. அது மட்டும் இல்லாம எந்த பெண் கேட்டாலும் கூனி குறுகக்கூடிய அளவுக்கு வக்கிரமான ஆபாச ஒரு வசவு சொல்ல அக்கா காளியம்மாளை நோக்கி பயன்படுத்தினான். அதுக்கு பிறகு அக்கா காளியம்மாள் பேட்டி கொடுத்து கூனி குறுகி கண்ணீர் வடிச்சாங்க. ஒருத்தன் பேசினாங்களா?
அவன் ஏதாவது ஒரு சமூக விரோதியா இருப்பான். ஒரு பாட்டில் வீசுறவங்க கூட திமுக இருந்தானா?
யாரு? யா அதாவது அவன் திமுக காரன் சொல்லக்கூட அவனுக்கு தெரியாது, அவன் திமுக காரன் இல்லை.
திமுக உறுப்பினர் அட்டை வச்சுட்டு பாட்டில் வீசுறானா? என்னங்க இது?
எனக்கு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷங்களேன். உறுப்பு நாட்டை வச்சுலாம் யாரும் பண்றது கிடையாது. அவன் திமுக காரன் எனக்கு தெரியும். ஏகே விஜயன்
அது ஒண்ணு வச்சு தான் திமுக மதிப்பிடுறீங்களா?
ஒரு நிமிஷம் இருங்க. அவன் வந்து திமுக காரன் இல்லைன்னே உங்களுக்கு வாதத்துக்கு வச்சுக்குவோம். அப்ப அவனை கைது பண்ணி சிறைப்படுத்தாம அந்த பக்கம் ரெண்டு பேர் மேல வழக்க போட்டு இந்த பக்கம் என் மீது அக்கா காளியம்மாள் மேல வழக்கு போட்டது இதே திமுக அரசு. அதாவது அவன் திமுக காரன் கிடையாது. சரி, அப்படி பெண் அப்ப உங்களுக்கு தெரியாதுன்னா நான் சொல்றதான் கேட்கணும்.
அது எனக்கு தெரியாது. இல்ல, எல்லாத்தையுமே அப்படி பொதுமைப்படுத்தாதீங்கன்றேன்.
ஏங்க திமுக ஏங்க ஒரு ஆள் இல்ல, ஒரு ஆள் இல்ல, நான் காணொலி காட்டட்டா?
இப்ப யாரோ ஒருத்தர் பிரச்சனை பண்றாரு, தப்பு பண்றாருன்னா அவர் நாம் தமிழர்னா நாம் தமிழர் பாருங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லிடலாமா?
ஒரு ஆள் கிடையாது, 10-15 பேர் எல்லாம் திமுக காரன், அத்தனை பேரும் பண்ணான். எனக்கு தெரியும், யாரும் எனக்கு தெரியும். ஏகேஜியனோட ஆட்கள் அவங்க தான் இந்த வேலையை பார்த்தாங்க. அவ பண்றப்ப அன்னைக்கு எங்க போனீங்க நீங்கெல்லாம்? வாயத்திற்கல யாருமே ஒரு பெண்ணை வந்து பொது வெளியில இந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா, இப்படி அவமானப்படுத்தலாமா கேட்கவே இல்லையே.
திமுக பண்றது முழுக்க முழுக்க அயோக்கியத்தனம். திமுக விமர்சிக்கிறவங்க, கேள்வி கேட்கிறவங்க குறிவைக்கப்படுறாங்க. சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார். அவர் வந்து அந்த பேசிய அந்த அந்த மொழியினுடைய அந்த வார்த்தைகளை நான் ஏற்கலை, அதுக்காக வழக்கு, கைது, சிறைங்கிறத நான் வரவேற்கிறேன். ஆனால் அதுக்கும் பிறகு பழிவாங்க நோக்கத்தோடு குண்ட சட்டத்தை பாய்ச்சியதையோ இல்லை வந்து அவரை உள்ள வச்சு கையை ஒடிச்சதையோ நான் ஏற்கலை. அதை கடந்து அந்த வழக்கில் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் எப்படி கைது பண்ணீங்க? நான் இன்னொரு செய்தியும் சொல்றேன். நீங்க இவன் கண்ணியம் கட்டுப்பாடுங்கிறாங்கல்ல, ராஜேஷ் சாஸ்னு காவல்துறை அதிகாரி போன ஆட்சி காலத்தில், அதிமுக ஆட்சி காலத்தில், எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் விழுப்புரத்திட்ட ஒரு பெண் உயரதிகாரிட்ட தப்பாக நடந்துக்கிறாரா? நடந்துகிட்ட பிறகு சிபிசிஐடி வழக்கு நடத்தி அது வந்து நீதிமன்றத்தில் விழுப்புரம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் வந்து 3 ஆண்டு சிறை தண்டனை வழங்குறாங்க. அதுக்கு ஒரு மேல்முறையீடு போய் விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அது உறுதி செய்யப்படுது. அப்புறம் சென்னை நீதிமன்றம் போய் அங்கே உறுதி செய்யப்படுது. 3 நீதிமன்றத்தில் உறுதி செய்யப்படுது. மே 17ஆம் தேதி அவர் ஸ்டே வாங்குறாரு. இதுக்கு இடையில 11 மாசம் இருக்கு. நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு 3 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ராஜேஷ் சாசை இந்த காவல்துறையும் இந்த உளவுத்துறையும் 11 மாசம் கைது பண்ணாம விட்டுச்சு. ஃபெலிக்ஸை ஓடி போய் நீங்க வந்து டெல்லியில கைது பண்றீங்க, அண்ணன் சாட்டை துரைமுருகன் ஒரு பாட்டு கைது பண்றீங்க. நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட அவரை 11 மாசம் கைது பண்ணாம ஏன் விட்டு வச்சீங்க? என்ன பதில் இருக்கு? தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் தொடர்புடைய எல்லாரையும் கைது பண்ணிட்டீங்களா? பல்வீச்சுங்கிற அதிகாரி பல்ல பிடுங்கினார கைது பண்ணிட்டீங்களா? வேங்கைவயல் குற்றவாளி கைது பண்ணிட்டீங்களா? யாரை கைது பண்ணீங்க? உங்களை யார் விமர்சிக்கிறாங்களோ, யார் கேள்வி எழுப்புறாங்களோ எல்லாருக்கும் நெருக்கடி, அச்சுறுத்தல். இது ஒரு பாசிச அரசு தாங்க. இவங்க திராவிட மாடல் முற்போக்குன்னு வேஷம் போடலாம் ஜனநாயகம். இது ஒரு பாசிச அரசு.
நன்றி, நன்றி.